வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட் நாளுக்கு நாள் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. அதில் கிரெட்டா கார் வந்து தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்கு. அந்த காருக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா நிசான் வந்து புதிய எஸ்யூவி காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றியும் அதே மாதிரி ஃபோக்ஸ்வாகன் பார்த்தீங்கன்னா டைகன் ஆர்லைன் காரோட ப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நார்மல் டைகனுக்கும் இந்த ஆர்லைன் வேரியண்ட்டுக்கும் என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி முக்கியமான ஒரு காரோடைய டெலிவரியை மகேந்திரா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன கார் அப்படிங்கிற பற்றின விவரம். இப்போ மாருதியில் இ விட்டாரா கார் இருக்குது. அதை பேஸ் பண்ணி டொயோட்டாவில் வந்து அர்பன் க்ரூசர் காரை டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த கார் எப்போ விற்பனைக்கு வந்து வரும், என்னென்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், சிட்ரியா நிறுவனம் பசால்ட் காரில் டார்க் எடிஷனை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதில் என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல எடுத்துக்கிட்டோன்னா நிசானில் எஸ்யூவி கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. நிசான் ரெனால்ட் ரெண்டு கம்பெனியுமே வந்து டைஅப்பில் வந்து இருக்காங்க. ஸோ அதில் வந்து ரெனால்ட் வந்து டஸ்டர் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த டஸ்டர் காரை பேஸ் பண்ணி தான் நிசானும் புதிய எஸ்யூவி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. பட் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. டஸ்டருடைய ஃப்ரண்ட்டு ஃபேஷியாக இருக்கட்டும், அது வந்து நமக்கு நிசானில் பார்க்குறப்ப வேறு மாதிரி வந்திருக்கு. எல் ஷேப்பில் எல்இடி டிஆர்எல் வந்து கொடுக்குறாங்க. கனெக்டட் குரோம் ஸ்ட்ரைப் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி குரோம் பார் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து அந்த ஃப்ரண்ட் கிரில்ல என்டையர் லென்த்துக்கும் இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. சென்டரில் நிசானுடைய லோகோ வந்து வருது. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு நியூ ஃப்ரெஷ் லுக்கை வந்து கொடுக்குது. டஸ்டர் கார்லேருந்து இந்த வரப்போகிற எஸ்யூவி வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகுது ஃப்ரண்ட்டு போர்ஷன் பார்க்குறப்ப. இதை தாண்டி டஸ்டரில் கொடுத்துருக்கிற மாதிரி ஹெட்லைட் இல்லாமல் நிசானில் வந்து ஸ்லிம்மாக ஹெட்லைட் வர மாதிரி கொடுக்குறாங்க. கிரில்லு பொறுத்த வரைக்கும் வந்து ஹரிசாண்டலாக வந்து ஸ்லாட்ஸ் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. பம்பர்ஸ் வந்து ரீஷேப் வந்து பண்ணியிருக்காங்க. பானட்டில் வந்து கிரீஸ் ஸ்கூப்ஸ் இதெல்லாம் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த காருக்கு வந்து புதிய அலாய் வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ டிசைன் வைஸ் பார்க்குறப்ப டஸ்டரை தாண்டி இந்த நிசான் கார் வந்து நிறையவே சேஞ்சஸ் வந்து வெளி நம்ம பார்த்தாவே வந்து தெரிகிற மாதிரி வந்திருக்கு. இதை தாண்டி இன்டீரியராக போகிறோம் அப்படின்னா பத்து புள்ளி ஒரு இன்ச்சில் central infotainment touch screen system கொடுக்குறாங்க. ஏழு இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வரும். முந்நூற்றறுபது டிகிரி கேமரா, ரியரில் A C vents, automatic climate control, drive modes இந்த மாதிரி வசதி வந்து வரும். லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜியும் வரப்போகிற நிசான் காரில் வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா one point three litre turbo petrol engine option மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு இனிஷியலாக பெட்ரோலில் மட்டும்தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி நாலு ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி ஐம்பது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஏழு speed dual clutch automatic transmission இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து கொடுப்பாங்க. பட் இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இனிஷியலாக வந்து ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் வருமா அப்படிங்கிறது டவுட்டு தான். அடுத்த அப்டேட், ஃபோக்ஸ்வாகன் டைகன் ஆர்லைன் காருக்கான ப்ரீ புக்கிங் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷத்தோட மிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கார் மிட்டு அப்படின்னா அதனை தொடர்ந்து இந்த கார் டெலிவரிக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நார்மல் டைகனுக்கும் இந்த ஆர்லைன் வேரியண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, ஆர்லைன் வேரியண்ட் அப்படிங்கிறது ஒரு ரிச்சான ஒரு ப்ரீமியம் வேரியண்ட், ஒரு டாப் வேரியண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்ஜின் வந்து பவர்ஃபுல்லான இன்ஜின், டிசைன் வைஸும் வந்து நல்ல ஒரு ஸ்போர்ட்டி ஃபீல் நமக்கு வந்து வரும். இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து two litre turbo petrol engine கொடுக்குறாங்க. இரநூத்தி நாலு பிஎஸ் பவரையும் முந்நூற்றி இருபது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஏழு ஸ்பீடு டிசிடி டிரான்ஸ்மிஷன் நமக்கு கொடுக்குறாங்க.
இன்ஜின் வந்து பயங்கர பவர்ஃபுல். இப்போ நார்மல் டைகனில் one litre one point five litre தான் கொடுப்பாங்க. பட் இந்த ஆர்லைன் வேரியண்ட்டில் மட்டும்தான் நமக்கு வந்து ரெண்டு லிட்டரில் வந்து இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. கலர் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒயிட் பிஎல் எஃபெக்டோட ஒயிட் வந்து வருது. அதே மாதிரி சில்வர் மெட்டாலிக் கலர் வருது. Red metallic, green metallic, blue metallic, Black metallic, இந்த ஆறு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்குது. ஆறுமே நமக்கு வந்து மோனோடோன் கலர்ஸ் தான், டுவெல் டோன் கலர்ஸ் நமக்கு வந்து கொடுக்கல. இதை தாண்டி இந்த காரில் பன்னெண்டு புள்ளி ஒன்பது இன்ச்சில் டச் ஸ்க்ரீன், ஃபுல்லாக fully digital drivers display, panoramic sunroof, wireless phone charger, heads up display, ventilated மற்றும் எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி front seats, level two ADAS technology, tyre pressure monitoring system, electronic parking brake, ஆறு ஏர்பேக், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இந்த காரில் வந்து கொடுப்பாங்க. டிசைன் வைஸ் வந்து நல்ல ஒரு பவர்ஃபுல்லான லுக் இந்த காரில் வந்து இருக்கும். இன்ஜின் பவரும் நமக்கு வந்து அதிகம். ஆல் வீல் டிரைவ் சிஸ்டமும் வந்து கொடுக்குறாங்க. இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோன்னா ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் சிங்கிள் வேரியண்ட்டில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரும். இப்போ இந்த காருக்கான ப்ரீ புக்கிங் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா மகேந்திரா பி சிக்ஸ் காரோட டெலிவரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கார் பற்றி சொல்லணும்னா அஞ்சு விதமான வேரியண்ட்டில் விற்பனையில் இருக்குது. Pack one, pack one above, pack two, pack three select, pack three, இந்த அஞ்சு ஆப்ஷன்ஸில் வந்து நமக்கு வந்து கிடைக்குது. டிசைன் வைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் டுவல் பாட் எல்இடி ஹெட்லைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இலுமினேட்டட் பிஇ லோகோ வருது. இப்போ பேஸ் மாடலில் நமக்கு வந்து டிஆர்எல் வந்து வரல, எல்இடியில் வரல. டாப் மாடலில் எல்இடி டிஆர்எல் வந்து கொடுக்குறாங்க. கார்னரிங் ஃபாக் லேம்ப் வந்து கொடுக்குறாங்க. சில்வர் கலரு ஸ்கிட் பிளேட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சைட் ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்லோப்பிங் ரூஃப் ரெயிலோட வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டிசைனில் தான் சைட் ப்ரொஃபைல் வந்து இருக்குது. Flush fitting door handles, black door cladding, பதினெட்டு இன்ச்சில் ஏரோடைனமிக்காக டிசைன் பண்ணப்பட்ட வீல் கவர்ஸ் வந்து வருது. டாப் மாடல் போகிறோம் அப்படின்னா பத்தொம்போது இன்ச்சில் அலாய் வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி எலக்ட்ரிக்கலாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் வந்து டாப் மாடலில் கொடுக்குறாங்க. ரியர் ப்ரொஃபைல் பொறுத்த வரைக்கும் எல்இடி டெயில் லைட்ஸ் வருது. ரிஃப்ளெக்டர்ஸ் பம்பர்ஸில் வர மாதிரி கொடுக்குறாங்க. மகேந்திரா இன்ஃபினிட்டி லோகோ வந்து பி சிக்ஸ் பேட்சோடு சேர்ந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நமக்கு ஸ்பாய்லர் செட்டப்பும் வருது. பேஸ் மாடல் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சி ஷேப்பில் வரக்கூடிய எல்இடி டெயில் லைட்ஸ் வந்து நமக்கு கட் ஆகும். அதேமாதிரி பிஇ லோகோ நமக்கு வந்து இலுமினேட்டட் லோகோவும் வந்து பேஸ் மாடலில் கட் ஆகும். மிட் மாடல் டாப் மாடலில் கொடுக்குறாங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் ஸ்க்ரீன் செட்டப் வந்து வருது. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், டிரைவர்ஸ் டிஸ்பிளே வருது. ஆறு ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டிரைவருக்கும் பேச கோ பேசஞ்சருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டிஷன் வருது. அதேமாதிரி ரெண்டு ஸ்போக் ஸ்டேரிங் வீல் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டேரிங் வீல் மவுண்டட் கண்ட்ரோல்ஸும் வந்து கொடுக்குறாங்க. சேஃப்டிக்காக ஆறு ஏர்பேக் கொடுக்குறாங்க. Electronic parking brake, rear parking camera with sensors, tyre pressure monitoring system, rain sensing wipers, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி பேட்டரி ஆப்ஷன் போகிறப்ப ஐம்பத்தி ஒன்பது கிலோவாட், எழுபத்தி ஒன்பது கிலோவாட் அப்படின்னு ரெண்டு பேட்டரி ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
பவர் வந்து ஐம்பத்தி ஒன்பது கிலோவாட் பேட்டரி பேக்கை பொறுத்த வரைக்கும் பவர் இரநூத்தி முப்பத்தோரு பிஎஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணும். டாப் வேரியண்ட்டில் இரநூத்தி எண்பத்தாறு பிஎஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பட் ரெண்டு வேரியண்ட்டுமே டார்க் பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எண்பது என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ரேஞ்ச் வந்து வேரி ஆகுது. ஐம்பத்தி ஒன்பது கிலோவாட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் போகும். எழுபத்தி ஒன்பது கிலோவாட் பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும். டிரைவ் ட்ரெயின் வந்து ரியர் வீல் டிரைவ் செட்டப் தான் வந்து கொடுக்குறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. இருபது நிமிஷத்துலேயே இருபது பர்சன்டேஜ்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு சார்ஜ் ஆயிரும். இந்தியாவில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய Tata Curvv E V, M G Z S E V, Creta E V இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பி சிக்ஸ் விற்பனைக்கு வந்திருக்கு. பதினெட்டு புள்ளி தொண்ணூறு லட்சத்துலேருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த காரோடைய டெலிவரியும் மகேந்திரா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா டொயோட்டா வந்து அர்பன் க்ரூசர் காரை இந்த வருஷத்தில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதில் இவி மாடல் காரை. இந்த காரை பொறுத்த வரைக்கும் இ விட்டாராவை அப்படியே பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. பட் டிசைன் வைஸ் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து ஃப்ரண்ட்டில் நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. அதே மாதிரி டிவல் டோன் கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கார் வந்து ஒயிட் கலரில் வருது அப்படின்னா ரூஃப் வந்து பிளாக் கலர் செட்டப்பில் வருது. இந்த காரோட லென்த் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு எம்எம் வரும். வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி எழுநூறு எம்எம் வரும். வீல் பேஸ் வந்து இ விட்டாரோட கம்பேர் பண்ணுறப்ப சேம் தான். பட் லென்த் வந்து கொஞ்சம் அர்பன் க்ரூசர் வந்து அதிகம். அதேமாதிரி டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் வந்து தெரியுது. இதை தாண்டி இந்த காரில் வந்து பேட்டரி பேக்னு பார்க்குறப்ப நாற்பத்தி ஒன்பது கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. அறுபத்தி ஒரு கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. நாற்பத்தி நாலு கிலோவாட் பேட்டரி பேக்கை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் வீல் கான்ஃபிகரேஷன் மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் வீல் டிரைவ் கான்ஃபிகரேஷன். அதுவே அறுபத்தி ஒரு கிலோவாட் பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் வீல் டிரைவ் மற்றும் ஆல் வீல் டிரைவ் வெர்ஷன் ரெண்டு ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் ஃப்ரண்ட் வீல் டிரைவ் மாடல் வந்து நூற்றி எழுபத்தி நாலு ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். ஆல் வீல் டிரைவ் மாடல் நூற்றி எண்பத்தி நாலு ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணும். சிங்கிள் சார்ஜில் ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு போகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காரில் வந்து இ விட்டாரில் வரக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸும் வரும். அடிஷ்னலாக நமக்கு டவுன் ஹில் அசிஸ்ட் கண்ட்ரோல் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி டிரைவ் மோட்ஸ் வந்து தனித்தனியாக கொடுக்குறாங்க. ட்ரெயில் மற்றும் ஸ்னோ கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி டிரைவ் மோட்ஸ் கொடுக்குறாங்க. Large touch screen, all digital instrumental cluster, front ventilated seats, panoramic sunroof, ஆறு ஏர் பேக் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இந்த காரில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபைனல் அப்டேட் பார்த்தோம்னா சிட்ரியான் நிறுவனம் பசால்ட் காரில் டார்க் எடிஷனை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காரில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் புதுசாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா பெயிண்ட் ஸ்கீம் தான். ஃபுல்லாகவே டார்க் கலரில் நமக்கு வந்து வருது. இன்டீரியரும் டார்க் கலரில் இருக்குது, பிளாக்ல வருது. எக்ஸ்டீரியரும் பிளாக்ல வந்து வருது. ஓஆர்விஎம் பிளாக் கலரில் வந்து கொடுக்குறாங்க. டயர்ஸ் மட்டும், வீல்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாக்லேயும் வருது. பட் டுவெல் டோன் ஃபினிஷில் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டுவெல் டோன் அலாய் வீல்ஸை தாண்டி மற்ற எல்லா விஷயங்களுமே நமக்கு வந்து பிளாக்ல தான் இருக்குது. அதில் இன்டீரியராக வந்து சீட் அப்போல்ஸ்ட்ரியாக வந்து இருக்கட்டும், இல்லை கேபினாக இருக்கட்டும், எல்லாமே பிளாக் கலரில் கொடுக்குறாங்க. பத்து புள்ளி இருபத்தி நாலு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வரும். Digital instrumental cluster, automatic climate control, rear view camera, ஆறு airbag, tyre pressure monitoring system இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இந்த காரில் வந்து வரும். இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் One point two litre turbo petrol engine option கொடுக்குறாங்க. டாப் மாடலில் பேஸ் பண்ணி தான் டாப் மாடலில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த டார்க் எடிஷன்லையுமே நமக்கு வந்துடும். பவர் பொறுத்த வரைக்கும் நூற்றி எட்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும் மேனுவல் பொறுத்த வரைக்கும். அதுவே ஆட்டோமேட்டிக் எடுத்தோம் அப்படின்னா இரநூத்தி அஞ்சு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் கொடுக்குறாங்க. ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸும் கொடுக்குறாங்க. டாப் மாடலை விட கொஞ்சம் விலை அதிகமான ப்ரைஸில் தான் இந்த டார்க் எடிஷன் விற்பனைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷத்தில் ஃபெஸ்டிவல் டைமுக்கு முன்னாடி டார்க் எடிஷன் விற்பனைக்கு வந்துரும்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நன்றி.